நம்மளை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பு ஒப்படைச்சிருக்காங்க. அந்த ஸ்டேஷன்ல எவ்வளோ கான்ஸ்டபிள் இருந்தாலும் நம்மளை தான் பாண்டியன் சார் செலக்ட் பண்ணியிருக்காரு. நான் எப்படியாவது அந்த கொலையை பண்ணது யாருன்றதை கண்டுபிடிக்கணும். இன்னைக்கு நைட்டெல்லாம் தூங்காம யாராவது வெளியில வராங்களா, எங்க போறாங்க, என்ன பண்றாங்கன்றத வாட்ச் பண்ணணும். இது வரைக்கும் நான் வாட்ச் பண்ணது வரைக்கும் யாருமே அவ்வளோ சீரியஸா இல்லை. அதுவும் அந்த கொலையை பத்தி யாரும் பேசியும் நான் பார்க்கல. இருந்தாலும் நான் நிறைய படம் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நைட் டைம்ல தான் கொலை குற்றவாளிலாம் வெளியே சுற்றுவாங்க. பாபு, இது உனக்கு கிடைச்சிருக்க நல்ல சான்ஸ். நீ எப்படியாவது இந்த கொலையை பத்தி ஒரு சின்ன க்ளூவை கண்டுபிடிச்சு பாண்டியன் சார் கிட்ட கொடுத்துட்டா கூட அடுத்து உனக்கு ப்ரொமோஷன் தான். எவ்வளோ படம் பார்த்துருப்போம். இந்த மாதிரி நைட் டைம்ல தான் கொலைக்காரன் பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு யாருக்குமே தெரியாம மறைஞ்சு போய் கொலையை பத்தி பேசுவான். இங்கேயே நின்று பார்க்கலாம் யாராவது வெளியே வராங்களான்ட்டு. யார் இந்த பொண்ணு இந்த நேரத்துல, அதுவும் பிளாக் ட்ரெஸ் போட்டு தலையில முக்காடு போட்டுன்னு போது? இந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிட்டு போகணும். இந்த பொண்ணு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகணும். என்ன இவ லிஃப்ட்ல போகாம இப்படி ஸ்டெப்ஸ் ஏறி போயிட்டு இருக்கா? இவளை ஃபாலோ பண்ணி எனக்கு முட்டியே வலிக்குதே. ஆ, ஆ, முடியல. நான் எவ்வளோ தூரம் போவான்னு தெரியலையே. போவோம், ப்ரொமோஷனுக்காக பண்ணிதான் ஆகணும். ஆ, ஆ. ஐயோ, நம்மளால முடியாது. இவன் என்ன நடந்து போயிட்டே இருக்கா? ஆ, ஆ. இதுதான் ஃபைனல். இதுக்கு மேலே நம்மளால முடியாது. இதுக்கு மேலே போனா போனா போட்டோன்னு விட்டுற வேண்டியதுதான். இதுக்கு மேலே நம்மளால நடக்க முடியாது. ஆ, ஆ. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போவேன். ஓஹோ, இவனை பார்க்கறதுக்காக தான் இந்த பொண்ணு இவ்வளோ தூரம் நடந்து வந்ததா? ஆ சரி சரி. ஆமா, இவன் யாரா இருக்கும்? ஒருவேளை அந்த கொலைக்கும் இவனுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமோ? ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கொலையை பண்ணியிருப்பாங்களோ? சரி, என்ன பேசுறாங்கன்னு கவனிப்போம்.
நான் உங்ககிட்ட பேசணும்னு கூப்பிட்டதும் எனக்காக வந்து இவ்வளோ தூரம் நின்றுட்டு இருந்ததுக்கு ரொம்ப thanks Vijay. நான் வர ரொம்ப லேட் ஆயிடுச்சோ?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஜஸ்ட் இப்போ தான் நானும் வந்தேன். சாப்பிட்டு சும்மா வாக் போகலான்னு இருந்தேன். அப்போ தான் நீங்களும் வர சொன்னீங்களா, அப்படியே வந்து சும்மா இங்கே நடந்துட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, சரி விஜய், ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் நான் உங்களை வர சொன்னேன்.
அச்சச்சோ, இவன் அந்த டிரைவர் தானே? இவன் இங்கே என்ன பண்ணுறான்? அதுவும் ஷாலுவை ஃபாலோ பண்ணிட்டு வந்து ஏதோ ஒன்று தப்பாக இருக்கே. இவன் வேற காலையில் பாண்டியன் கூட நின்று பேசிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். ஒருவேளை இவன் மப்டி போலீஸோ? இப்போ மட்டும் ஷாலு அந்த பேய் பற்றி பேசினா அப்புறம் இந்த விஷயத்த நாங்கள் தான் சம்மந்தப்பட்டிருக்கோம்னு தெரிஞ்சிருமே. இப்போ என்னப்பா பண்ணுறது?
என்னாச்சு விஜய், எதுவுமே பேச மாட்டீங்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஷாலு. ஷாலு, சாரி.
ம் சாரியா? எதுக்கு?
என் அன்பே எந்த நாருயிரே நீ இல்லாத வாழ்வும் வெறுமையடி. உன் கார்குழலும் அந்த மழை துளியும் என்னை தழுவிடும் போதுந்தன் ஞாபகமே.
ஓ, இந்த பசங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க போல. அதான் வீட்டில் யாருக்கும் தெரியாம வந்து இங்க மீட் பண்ணிட்டு இருக்காங்க போல. ச்சே, இது தெரியாம நம்ம வேற இவ்வளோ நேரம் அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். ம் கேஸ் தான் கண்டுபிடிக்க முடியல. சரி சரி, உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நம்ம இங்கேருந்து போவோம்.
சாரி ஷாலு, ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டு நான் அதனால தான் உங்களை லவ்வர்னு. சாரி.
நான் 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 கே கே- கிளம்புறேன். என்ன ஷாலு பண்ணுற? ஏன் நீ விஜய் கிட்ட இவ்வளோ க்ளோஸ் ஆகுற? இது மட்டும் யாராவது பார்த்துருந்தா? ஐயோ கடவுளே.
ஐயையோ, இவ வேற என்னை என்ன நினச்சான்னு தெரியலையே. ஏதோ முக்கியமாக பேசணும்னு சொன்னா எதுவுமே பேசாமல் கிளம்பிட்டா. ச்சே, அந்த ஆளை ஏமாத்தணும்னு நினச்சி சும்மா லவ்வர் மாதிரி பண்ணேன். ஆனால் என்னையே அறியாமல் ஏன் நான் இவகிட்ட இவ்வளோ க்ளோஸ் ஆயிட்டேன்? ஐயோ, இவ கண்டிப்பாக என்னை தப்பாக தான் நினச்சிட்டு இருந்திருப்பா. இனிமேல் நம்மக்கிட்ட பேசுவாளான்னு கூட தெரியலையே. ம் கண்டிப்பாக இவகிட்ட இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும். ச்சே, இங்கே வந்ததே வேஸ்ட்டாக போயிடும் போலியே. நானும் எல்லாரையும் ஃபாலோ பண்ணுறேன், அப்சர்வ் பண்ணுறேன். ஆனால் கொஞ்சம் கூட அந்த கொலை பண்ணது யாருன்றதை கண்டுபிடிக்கவே முடியலையே. யாரா இருக்கும்? ஐஜி கிட்ட இருந்து ப்ரெஷர் வேற வருது. ஃபோன் மேலே ஃபோன், அந்த கேஸை கண்டுபிடிச்சாச்சா கண்டுபிடிச்சாச்சான்னு. ஆனால் என்ன பண்ணுறது, என்னோட சர்வீஸ்லேயே இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸோட செத்து போன ஒருத்தனை நான் இப்போ தான் பார்க்குறேன். உடம்புல ஒட்டு ரத்தம் இல்லாமல் செத்து போயிருக்கான். ஆனால் யார் கொன்னாங்கன்னு தெரியல. ஊரில் இருக்க எல்லாரும் டூருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க இங்கே. எனக்கு என்னமோ அந்த ஐயர் மேலே தான் டவுட்டாக இருக்குது. ஒருவேளை இது அவரோட வேலையாக இருக்குமோ? யாருன்னு தெரியட்டும், அப்புறம் இருக்கு. யார் அது இந்த நேரத்தில் கதவு தட்டுறது? நாம எதுவும் ஆர்டர் பண்ணலையே. சரி கூப்பிடுவோம். உள்ள வாங்க.
என்னம்மா இந்த டைமில் என்ன பார்க்க வந்திருக்க? ஏதாவது பிரச்சனையா?
என்ன மிஸ்டர் பாண்டியன், என்ன ப்ராப்ளம் இருந்தா தான் உங்களை பார்க்க வரணுமா என்ன? உங்க கூட பேசணும்னாலே என்ன ப்ராப்ளம் எடுத்துட்டு வரணும் போல இருக்கே.
ஆ?
ம் அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கு தான் ப்ராப்ளம். நெஞ்சு கறிக்குதுல்ல, அதான் சுடு தண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன், குடிங்க.
நமக்கு நெஞ்செரிச்சலாக இருக்குன்னு இவளுக்கு எப்படி தெரியும்? இவ என்ன நம்மளை ஸ்பை பண்ணிட்டு இருக்கா போல இருக்கே.
என்ன மிஸ்டர் பாண்டியன், மைண்ட் வாய்ஸ்ல பேசி முடிச்சிட்டீங்களா?
என்னம்மா என்ன வேணும் உனக்கு? எதுக்கு இந்த டைம் அதுவும் தனியாக என்னோட ரூம்க்கு வந்திருக்க?
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க இன்னைக்கு நைட் நிறைய சிக்கன் சாப்பிட்டீங்க. எப்படியோ நைட்டு ஜீரணம் ஆகாம நெஞ்சு கரிச்சிட்டு இருக்கோம்னு தெரியும். அதனால தான் ஹாட் வாட்டர் எடுத்துட்டு வந்திருக்கேன். டேபிள் மேலே சுடு தண்ணி வச்சிருக்கேன், சீக்கிரமா குடிங்க, இல்லைன்னா ஆறி போயிடும். ஓகேவா?
ஆ தேங்க்ஸ்மா. ஆனால் நீ எதுக்கு இதெல்லாம்?
Okay mister Pandian, good night, sweet dreams.
ஆ என்ன இவ வந்தா ஹாட் வாட்டர் கொடுத்துட்டு உங்களுக்கு நெஞ்சு கரிச்சிட்டு இருக்கு குடிங்கன்னு சொல்லிட்டு அவ பாட்டு போறா. என்ன இந்த பொண்ணு என்ன ட்ரை பண்றா?